கவுண்டமணியினுடைய மகள் சுமித்ராவுடைய புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தன்னுடைய செயல் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார் சுமித்ரா. அதாவது தமிழ் சினிமாவில் எத்தனை நகைச்சுவை நடிகர்கள் இருந்தாலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருப்பது வெகு சிலர் மட்டுமே. அதில் தனது டைமிங் காமெடி மூலம் நக்கலான காமெடி மூலமும் பிரபலமானவர் கவுண்டமணி. தமிழ் சினிமாவினுடைய முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்த கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து நடித்த காமெடி காட்சிகள் இன்றளவும் ரசிகர்கள் ரசிக்கும்படி உள்ளன. கவுண்டமணியின் பல வசனங்களை இன்றும் மீம்ஸ் வீடியோக்களிலும் ட்ரால்களிலும் பார்க்க முடிகிறது. 80ஸ்களில் கவுண்டமணி செந்தில் இணைந்து நடிக்காத படமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பிஸியாக இருந்தனர். 90ஸ்களிலும் கவுண்டமணி பல படங்களில் நடித்தாலும் 2000களில் படங்களில் நடிப்பதை குறைத்து கொண்டனர். நடிப்பில் எதிரொலிக்கு கவுண்டர் கொடுக்கும் வகையில் பேசியதால் இவருக்கு கவுண்டர்மணி என பெயரும் வந்தது. பின்னர் அதுவே கவுண்டமணி என்றும் ஆகிவிட்டது. சினிமா வாழ்க்கை வேறு, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை வேறு என்ற எண்ணம் கொண்ட கவுண்டமணி தனது குடும்பத்தை மீடியாவில் காட்டாமலும் இருந்தார். சாந்தி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கவுண்டமணி செல்வி, சுமித்ரா என இரு மகள்கள் உள்ளனர். இந்த நிலையில் கவுண்டமணியினுடைய மகள் சுமித்ராவின் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தன்னுடைய செயல் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார் சுமித்ரா. ஆம், சென்னையில் உள்ள அடையார் புற்றுநோய் காப்பகத்திற்கு சுமித்ரா பல உதவிகளை செய்து வருகிறார் அப்படின்னும், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய புற்றுநோயாளிகளுக்கு சுமித்ராவும் அவரின் கணவர் வெங்கடாச்சலமும் சத்தமே இல்லாமல் உதவி செய்து வருகின்றனர் அப்படின்னும், முதியவர்கள், குழந்தைகள் என புற்றுநோயுடன் போராடும் நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை ஒவ்வொரு மாதமும் இந்த தம்பதியினர் செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனினும் மீடியா வெளிச்சத்தை தவிர்க்கும் இந்த தம்பதி தங்கள் பெயர் வெளியவே வருவதை விரும்பாமல் பல ஆண்டுகளாக இந்த தொண்டு செயலில் ஈடுபட்டு வருகின்றன. எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு உதவியும் வருகின்றன. எந்த உதவி செய்தாலும் அதனை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு புகழ் தேடிக்கொள்ளும் இன்றைய காலகட்டத்தில் சைலண்டாக கவுண்டமணியின் மகளும் மருமகனும் செய்து வரும் இந்த செயலுக்கு பாராட்டுகளும் தற்பொழுது குவிந்து வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.